அமீரகத்தில் குடிமக்களின் பாஸ்போர்ட்டின் செல்லுபடியை பத்து ஆண்டுகளாக எமிரேட்ஸ் பாஸ்போர்ட் ஆணையம் உயர்த்தியுள்ளது. இந்த முடிவானது ஜூலை எட்டு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அமீரகத்தின் அடையாளம், குடியுரிமை, சுங்கம் மற்றும் துறைமுக பாதுகாப்புக்கான பெடரல் ஆணையத்தின் அதிகாரிகள் இன்று ஜூலை எட்டு முதல் விண்ணப்பிக்கும் இருபத்தோரு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட குடிமக்களுக்கு இந்த புதிய சேவைகள் கிடைக்கும் என்று கூறியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச்சில் அமீரக அமைச்சரவை எடுத்த முடிவின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. பாஸ்போர்ட்டின் செல்லுபடி காலம் பொதுவாக ஐந்து ஆண்டுகளாகும். பாஸ்போர்ட் புதுப்பித்தலின் விளைவாக வரும் குடியுரிமை காலத்திலிருந்து அதிகபட்சமாக ஐந்து ஆண்டுகள் வரை காலத்தை நீடித்ததன் மூலம் இழப்பை குறைக்க முடியும் என கூறியுள்ளார்கள். அமீரகத்தில் குடியுரிமை பெற்ற இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டினரின் பாஸ்போர்ட்களும் இந்த காலத்திற்குள் புதுப்பிக்கப்படும். புதியதாக பிறந்த குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட் மற்றும் எமிரேட்ஸ் அடையாள அட்டைகள் மப்ரூக் மயாக் தளம் மூலம் விண்ணப்பித்தால் உடனடியாக வழங்கப்படும் என அமீரக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.